Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. எல்லாரும் வெளில வந்துடுறாங்க. கார் எடுத்துகிட்டு மாசாக வந்துடுறாங்க. முத்துப்பாண்டிலேருந்து எல்லாரும் டக்கு டக்குன்னு ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டுறாங்க. அப்பாவாடா, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு உள்காரணம் இருக்குது. இப்படியெல்லாம் வந்து வைஜெயந்தி பண்ணுறதுக்கான அர்த்தம் என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி, முதல்ல வந்து காரை நிப்பாட்டுன்னு உடனே நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி முடித்த உடனே அந்த பேப்பரை கொடுங்குறாங்க. அப்படியே அந்த முத்துப்பாண்டி வந்து பேப்பர் பார்க்குறாங்க. சரி, இவனை நான் பார்த்துக்கிறேன். என்னது, இவனை நான் பார்த்துக்கிறியா? நான் கஷ்டப்பட்டு எல்லா முயற்சி பண்ணியும் பேப்பர் வந்து எடுப்பேனா, நீ பார்த்துக்கிறேங்கிறியா? நான் பார்த்துக்கிறேன். அவனை அடிக்கிற அடியில் எல்லா விஷயத்தையும் நான் கண்டுபிடிக்க போகிறேங்கிற மாதிரி சண்முகம் மட்டும் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வைஜெயந்திக்கு தெரிஞ்சிருச்சு, சண்முகம் தான் வந்திருக்கான், எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டான். அவன் போய் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு வழி ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாலஞ்சு பேர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடித்தோன்னே வந்து அவனை நல்லபடியாக வந்து தூங்க வச்சிடுறாங்க. சண்முகம் வந்து ஃபோட்டோவில் வந்து யாரையோ ஒருத்தர் வந்து எடுத்தார்ல, அவரை வந்து பார்த்துடுறாங்க போல இருக்கு. எங்களுக்கு வேறு வழி இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் அந்த வீட்டு அட்ரஸ் வந்து விலாசத்துக்கு வந்து போகிறாங்க. சீக்கிரமாகவே வந்து போயிடுறாங்க. ஏழு மணிக்குள்ளே போய் பார்த்தா வேறு ஏதோ பிரச்சனை பெருசாக வந்து நடக்குது போல இருக்கே, இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு போன சண்முகம், முத்துப்பாண்டி, பரணிலேருந்து எல்லோரும் வந்து போயிட்டுருக்காங்க. சண்முகத்தோடு வந்து தனியாலாம் அனுப்ப முடியாது, நீயும் வாடா முத்துப்பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் பரணி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடைக்க போகுதுன்னு சந்தோஷமாக போனவங்க அப்படியே அந்த ஒரு நபரை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து முத்துப்பாண்டி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, சண்முகம் இனிமேட்டு இங்கே நிற்கிறதுல அர்த்தம் இல்லை, நம்ம இவனோட ஜாதகத்தையே எடுத்துட்டோங்கிற விஷயம் நம்மளை விட எதிரி கூட்டத்துக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையினால தான் அவனுக்கு இது மாதிரிலாம் ஒரு பரிசு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து பேசும்போது, ஆனால் இது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது சண்முகம், நீ உள்ளே போனது யாருக்கும் ஒன்றும் பிடிக்கல, நீ ஆதாரத்தை எடுத்தது யாருக்கும் தெரிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் நீ அடுத்தது இங்கே தான் வரப்போகிறேன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போனா நமக்கு பக்கத்தில் இருக்கிற யாரோ ஒரு நபர் தான் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ அங்கே இடத்துல வந்து பேப்பரை வந்து எடுத்தது போனது யாருக்கு தெரியும்னு முதல்ல எல்லாத்தையும் வந்து பாரு. அப்ப அதுக்குள்ளே தான் வந்து பிரச்சனையே வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி ஏன் இப்படியெல்லாம் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கணும், அதுவும் எனக்கு முக்கியமான காரணமாக யோசிக்க தோணுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இவன் இல்லைன்னா என்ன, இருந்தா என்ன, நான் சண்முகம், என்னால் எல்லா விஷயத்தையும் உண்மையும் கண்டுபிடிக்க முடியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க.
சண்முகம், நான் கூட இந்த விஷயத்தை வந்து அசால்ட்டாக வந்து எடுத்துக்கிட்டேன். ஆனால் அவங்க இவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆமாம், நம்ம அப்பாவுக்கும் சரி தங்கச்சிக்கும் சரி பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் வேறு ஏதோ ஒரு காரணம் வந்து இருக்குது. அந்த காரணத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சாதான் அதுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு தெரிஞ்சு அவங்கள நம்ம நல்லபடியாக வந்து பார்த்துக்க முடியும். உண்மையெல்லாம் தெரியட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வைஜெயந்தி வந்து பேசுகிறாங்க சவுந்தரபாண்டி கிட்ட. ஐயா, நான் வந்து சிறப்பாக வந்து செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, கேள்விப்பட்டம்மா கேள்விப்பட்டேன். சரி சொல்லுங்கள், நீங்கள் சொன்னபடியே வந்து திட்டத்தை வந்து செயல்படுத்தியாச்சு. சண்முகம் அங்கே தான் போவாங்கன்னு சொன்னீங்க. ஆனால் அதுபடியே வந்து நம்ம மூவ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். சண்முகம் லேசுப்பட்டவன் இல்லைன்னு தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன். நீங்கள் தான் வந்து அசால்ட்டாக வந்து அவனை சுத்த விடலாம் நாலு மாதத்துக்கு. சண்முகம் என்ன அப்படி வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு போகக்கூடியவனா? நீங்கள் அப்படியே அசால்ட்டாக இருந்தீங்கன்னா நாலு மாதத்துக்குள்ளேயே அவன் சுத்த விடலாம்னு நினச்சிருக்கீங்க. ஆனால் அவன் என்னென்ன காரியம் பண்ணியிருக்கான்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் சண்முகத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இனிமேட்டு அவனெல்லாம் வந்து பத்தில் ஒரு ஆளாலாம் நினைக்கவே முடியாது. அவன் மிகப்பெரிய ஆளு தான். நான் வந்து பார்த்ததுலேயே சண்முகம் மாதிரி புத்திசாலித்தனமான ஒரு பையனை பார்த்ததில் முத்துப்பாண்டி பரணி வேற சப்போர்ட் பண்ணுறதுனால நிச்சயம் அவன் நம்மளை தேடி வரத்துக்குள்ளே அடுத்தது நம்ம ஒரு திட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே சண்முகம் வந்து பேசுகிறாங்க. அவங்க இது மாதிரியெல்லாம் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்கன்னா நிச்சயம் அடுத்தது ஒரு திட்டத்தை போடுவாங்க. என்ன சொல்கிற மச்சான் அப்படின்னு முத்துப்பாண்டி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், நம்ம அவங்கள தேடி போவேணாம், அவங்களையே நம்மளை தேடி வர வைக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறதெல்லாம் எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன வேணும் எனக்கு ஒன்றும் புரியலையே. நம்ம பசங்க எல்லாரும் எங்கே இருக்காங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியணும். அது மாதிரி ஒரு விஷயம் வந்து எனக்கு தேவை அப்படின்னு சொன்னோன்னே, வாட்ச் வாங்கி தரலாம் மச்சான், அது மாதிரி வாங்கி தந்துட்டா நிச்சயம் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஆனால் அது அவங்களுக்கும் தெரியும் இல்லை இது மாதிரி வாட்ச் வச்சுருக்காங்கன்னு. அது யாருக்குமே தெரியாததாக இருக்கணும். அதே மாதிரி அவங்க எங்கெங்கே இருக்காங்கன்னு நமக்கு வந்து புரியணும். சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மச்சான், அப்போ நான் செயின் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து வாங்கி கொடுப்போம், அதை வச்சுருந்தா ஈஸியாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆமாம், அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நம்ம இவ்வளோ தூரம் போயிட்டோங்கிறனால அவங்க பக்கம் வந்து தோல் மேலே தோல்வியாக வருது. நிச்சயம் நம்ம வீடு தேடி அவங்களே வருவாங்க. வந்து யாரையாவது ஒருத்தரை கூட்டிகிட்டு போனாங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு நம்ம பாட்டமே படாமல் ஈஸியாக வந்து நம்ம மூவ் பண்ணிடலாம். மச்சான் சூப்பர் ஐடியா மச்சான், நிச்சயம் அதுக்கான ஏற்பாடு நான் பண்ணுறேன்னு பரணியும் நம்ம முத்துப்பாண்டியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சண்முகமா இல்லை அவங்களான்னு நான் பார்த்துட்றேன். என்ன என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுதா? ஆல்ரெடி ரெண்டு வாட்டி வந்து ஏமாந்துட்டேன். ஆனால் ரெண்டு வாட்டியும் அவங்கள நான் தோக்கடிச்சிட்டேன். இந்த வாட்டி நான் ஏமாறவும் தயாராக இல்லை, அவங்கள முயற்சி பண்ணவும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து சண்முகம் வந்து அசத்து அசத்துன்னு அசத்துறாங்க. மச்சான் சூப்பர் மச்சான், நிச்சயம் இந்த மாதிரி திட்டத்தில் அவங்க மாட்டிக்க தான் போகிறாங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், பார்த்துக்கங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. இன்னொன்று வைஜெயந்திக்கிட்டேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருங்க, எனக்கு அவங்க மேலேயும் லைட்டாக சந்தேகம் வருது அப்படின்னு முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற? ஆமாம், அவங்க ஏன் இவ்வளோ அதிரடியான ஒரு விஷயம் வந்து எடுக்கணும்? அதுவும் இல்லாமல் நான் வந்தேன், நான் வந்து கேட்டேன்னா அவங்க வந்து அமைதியாக வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நில்லுங்கன்னு தான் சொல்லணும். எக்ஸ்ட்ரா வந்து ஆளுங்க வந்து தேவைப்படும், நீங்கள் வந்து நின்னீங்கன்னா நல்லாயிருக்கும் தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, இது உங்கள் லிமிட்டுக்குள்ளது கிடையாது, நீங்கள் காம்பவுண்டுக்கு வெளியே போய் நில்லுங்கன்னு யார் சொல்லுவா? அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அட்லீஸ்ட் நான் வீரா கட்டியாவது பேசிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். அவங்க அதையும் வந்து தடுத்தாங்க. எனக்கு என்னமோ அவங்க கோவத்தினால பேசியிருக்கலாம், இல்லை அவங்களும் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கலான்னு முத்துப்பாண்டி வந்து சொல்லிடுறாங்க. நிச்சயமாவா? அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு சண்முகம் வந்து யோசிக்கிறப்ப, தெரியாது மச்சான், இந்த விஷயம் முதல்ல எப்படி வெளியில் வருதுங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு எனக்கு ஐடியா இல்லை, பார்த்துக்கங்க. அதான் நான் தான் ஐடியா கொடுத்துட்டேனே, அவங்க நம்மளை தேடி வருவாங்க கண்டிப்பாக, அதை வச்சு ஈஸியாக பிடிச்சிடலாம். இவனை வேணால் அவங்க வந்து பத்திரமா வந்து பார்த்துருக்கலாம், ஆனால் அடுத்தடுத்தது வர நபர்களை எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன். அவங்கக்கிட்டேருந்து எல்லா உண்மையும் நான் வாங்கி காட்டுறேன். நானா இல்லை அவங்களான்னு ரெண்டில் ஒன்று பார்த்துடலான்னு அதிரடியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேறு லெவலில் மாதம் வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம்.